சங்கடத்தை தீர்க்கும் சங்கட சதுர்த்தி விநாயகர் பாடல். கணங்களின் அதிபதி வலம்புரி கணபதி, கருணை கடலாம் கற்பக கணபதி, பிறவி பிணியறுக்கும் பேரருள் கணபதி, பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி, குடவரை கோவில் குடி கொண்ட கணபதி, குஞ்சர களிராம் கற்பக கணபதி, பிறைமதி சூடிய பெருமான் கணபதி, பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி, நகரத்தார் தெய்வம் நலம் தரும் கணபதி, நாகாபரணனே கற்பக கணபதி, பிரணவஸ்வரூபமாய் திகழ்பவன் கணபதி, பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி, ஆரடியாய் நின்று அருள்பவன் கணபதி, அத்தமா சித்திரம் கற்பக கணபதி, சிவலிங்கம் கரம் கொண்ட ஜெயம் தரும் கணபதி, பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி, மகுடம் தரித்தருள் கொடுத்திடும் கணபதி, முப்பரிமார்பன் கற்பக கணபதி, உதர பந்தம் கொண்ட வயிற்றினன் கணபதி, பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி, இரு கரமுடன் இங்கு இலங்கிடும் கணபதி, வரத ஹஸ்தனாம் கற்பக கணபதி, ராஜகோபுரத்தில் நடம் செய்யும் கணபதி, பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி, மருதீசர் அருகினில் மகன் இவன் கணபதி, வாடா மலர் மங்கி கர்ப்பத்தின் தவநிதி, வானவர் வணங்கிடும் வரசித்தி கணபதி, பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி, மருகதல விருட்சம் உடையவன் கணபதி, மாமத அருவியும் பெருகிடும் கணபதி, பாரதம் எழுதிய பாவலன் கணபதி, பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி, அருகம்புள்ளர்ச்சனை குளிர்பவன் கணபதி, எருக்கம்பு மாலைகள் ஏற்பவன் கணபதி, அப்பமும் மோதமும் கப்பிடும் கணபதி, பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி, ஆத்தி அணிந்தவன் அழகிய கணபதி, அத்தி முகத்தவன் கற்பக கணபதி, ஆகம காரணன் ஆண்டவன் கணபதி, பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி. அற்புத கீர்த்திகள் அருள்பவன் கணபதி, ஆனந்த வாழ்வுக்கு கற்பக கணபதி. நற்பொருள் நலம் தருமை பொருள் கணபதி, பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி. ஆவணி சதுர்த்தியில் மகிழ்பவன் கணபதி, கும்ப ஜபம் ஏற்கும் கோமகன் கணபதி. தனக்கொரு நிகரில்லா தலை மனம் கணபதி, பிள்ளையார் பட்டி கற்பக கணபதி. பிள்ளையார் பட்டி பெரும் தெய்வம் கற்பகம், அவன் அருள் இது ஒன்றும் அற்புதம். மூர்த்தி சிறிதேனும் கீர்த்தி பெரிதானவன் கற்பக விநாயகனே. ஓம் கம் கணபதியே நமோ நம. மகா சங்கடஹர சதுர்த்தியின் கதையும் விரதமும் அதன் பலனும் பார்ப்போம். ஒரு சமயம் விநாயகர் கையிலையில் நடனமாடிக் கொண்டிருந்தார். அப்போது சந்திர பகவான் அவரை பார்த்து சிரித்தார். இதை கண்ட விநாயகர் அவனின் அழகு மற்றும் கலைகள் அனைத்தும் கலையிழந்து போகுமாறு சாபமிட்டார். இதனால் மனம் வருந்திய சந்திரன் அதற்கு பரிகாரமாகவும் தன்னுடைய தவறை நீக்கவும் சதுர்த்தி தினத்தன்று விரதம் இருந்து விநாயகரின் அருளை பெற்றார் சந்திர பகவான். மகாசங்கடஹர சதுர்த்தி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி ஆகும். அதாவது கிருஷ்ணபட்சத்தில் வரும் சதுர்த்தி ஆகும். சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் சங்கடங்கள் நீங்கும். ஆவணி மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தியில் இருந்து 12 மாதங்கள் அனுஷ்டித்து விநாயக சதுர்த்திக்கு முந்தைய தேய்பிறை சதுர்த்தியான மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று முடிப்பது நல்லது. ஆவணி மாத விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரும் மகா சங்கடஹர சதுர்த்தி நாளிலிருந்து இவ்விரதம் கடைபிடிக்க தொடங்க வேண்டும். சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கவும் கேதுவால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கவும் சங்கடஹர சதுர்த்தியில் விரதம் இருப்பது நன்மை தரும். விநாயகர் தரிசனம், விநாயகருக்கு சூறை தேங்காய் உடைப்பது, விநாயகருக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது போன்றவை சிறந்த வழிகளாகும். கடன் பிரச்சனைகளில் திண்டாடுபவர்கள் மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று மாலை நேரத்தில் வீட்டிலேயே விநாயக பெருமானை நினைத்து வணங்க வேண்டும். விநாயக பெருமானுக்கு பிரியமான விநாயகர் அகவல் போன்ற துதிகளை பாடி போற்ற வீட்டில் வறுமை நீங்கி செல்வம் வளம் சேரும் என்பது நம்பிக்கை.